ஒரு பேய் கல்யாண வீட்டில் ஆயிரக்கணக்கான பேய்கள் முன்பு பத்திரகாளி குடும்பம் மாட்டிக்கொள்கின்றனர். அப்போது கோஸ்ட் கோபால் வர்மா பேய்களிடமிருந்து அவர்களை காப்பாற்றுவதாக உறுதியளிக்கிறார். என்னை நம்புங்கம்மா, உங்க யாருக்கும் ஒன்னும் ஆகாம நான் காப்பாத்துறேன்.
சீக்கிரம் பாட்டு போடுங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடட்டும். டான்ஸ் ஆடி முடிச்சதும் சாப்பிடலாம்.
ஜூம் பண்ணி பாப்போம்.
டான்ஸ் ஆடி முடிச்சதும் சாப்பிடுங்க.
டான்ஸ் ஆடி முடிச்சதும் உங்க எல்லாரையும் சாப்பிட்டுறேன்.
என்னாச்சு பாட்டியம்மா, என்னாச்சு, ஏன் கத்துறீங்க?
அது வந்து பயந்துட்டேன், இல்ல மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? என்னத்த மறந்துட்டீங்க?
<laughs> அது வந்து கல்யாண பொண்ணுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், அதை கொடுக்க மறந்துட்டேன்னு சொன்னேன்.
கல்யாண பொண்ணுக்கு கிஃப்டா? அப்ப கொண்டாங்க.
அது வந்து இப்ப எப்படி கொடுக்கறது? பொண்ணும் மாப்பிள்ளையும் ஜோடியா இருந்தாதான் கிஃப்ட கொடுக்க முடியும்.
அப்போ ஜோடியா நிக்கிறோம், வந்து கொடுங்க.
பாட்டி பரவாயில்லையே பாட்டி, பேய் கல்யாணத்துக்கு கிஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
நான் என்னத்த ரெடி பண்ணேன்?
அப்போ கிஃப்ட் கொடுக்கறேன்னு சொன்னியே.
பயத்துல வாய் தவறி சொல்லிட்டேன்டி.
நீங்க பாட்டுக்கு பயத்துல சொல்லிட்டிய, அங்க கொஞ்சம் பாருங்க.
Wish you happy merry life, wish you happy merry life, happy happy merry life. எத்தே, இப்போ கிஃப்ட்டுக்கு என்ன செய்ய போறிய?
இப்ப என்ன செய்ய முடியும்? என்னத்தையோ ஒண்ணு சுருட்டி கொடுத்துற வேண்டியதுதான். <laughs> Happy birthday to you.
<laughs> எத்தே, அது ஹாப்பி பர்த்டே இல்ல, happy marriage life to you. எவ்வளோ பெரிய கிஃப்ட் பாக்ஸா? எவ்வளோ பெரிய கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள என்ன இருக்குது?
<laughs> அதுதான் சர்ப்ரைஸ். இங்க இருந்து ஓடுறப்போ இந்த கிஃப்ட் பாக்ஸையும் சேர்த்து தூக்கிட்டு ஓட்டமா ஓடிரணும்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
சரி சரி, எல்லாரும் போட்டோக்கு ஸ்மைல் பண்ணுங்க. ஸ்மைல்.
சரி சரி, போதும் போதும், கிஃப்ட் பாக்ஸை இறக்கி வைங்க.
ஏய் ஏய், பாத்து இறக்குங்க, கொட்டிட போகுது.
என்னது கொட்டிற போகுதா?
அது வந்து உடஞ்சிர போகுதுன்னு சொன்னப்பு.
சரி சரி, கிஃப்ட் கொடுத்தாச்சுல்ல, எல்லாரும் சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டாதான் உங்களை நாங்க சாப்பிட முடியும். நீங்க சாப்பிட்டாதான். என்னாச்சு என்னாச்சு பாட்டியம்மா?
நம்ம மறுபடியும் பயந்துட்டேன், இல்ல மறந்துட்டேன்.
நீங்க மறந்தது போதும், முதல்ல சீக்கிரம் சாப்பிடுங்க.
அது எப்படி சாப்பிட முடியும்? நாங்க கல்யாண வீட்டுல டான்ஸ் ஆடிட்டு தான் சாப்பிடுவோம்.
சரி சரி, பாட்டை போட்டு தொலைங்க. ஏய் ஏய், டான்ஸ் ஆடாம என்ன பொம்மை மாதிரி நிக்கிறீங்க?
ஏய் ஏய், என்ன விளையாடுறியலா? கல்யாண வீட்டுல இந்த பாட்டா போடுவாவ?
அடே மொட்டை, அப்ப என்ன பாட்டு போடுவாவ நீயே சொல்லு.
என்ன பாட்டு பாடுவாவன்னு நான் சொல்றேன். வாழ்த்துற வாழ்த்துற வாரும் பெண்களுக்கு வாழ்த்துற, பொண்ண பெத்த தாயார போதரமா கேட்டுருங்க, மாப்பிள்ளைய பெத்தவக மனோ மங்களமா கேட்டுருங்க, சுண்ணாம்பு போல சுவிச்ச முகத்துக்கு எங்க சந்திரனர் வம்சம் எங்கெங்க கேட்டுச்சோ.
அரே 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 array array array. இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் நாம போட்ட பிளான் படி ஆவி கெட்டப்ப போட்டுட்டு ஆவிகளோட ஆவியா சேர்ந்து அந்த அனபெல்ல ஆவி அடைச்சு வச்சிருக்கிற பாட்டில தேடி கண்டுபிடிங்க.
சரி தம்பி, இதோ உடனே கெட்டப்ப மாத்திக்கிறோம்.
சீக்கிரம் போய் அனபெல்ல ஆவி இருக்கிற பாட்டில தேடி கண்டுபிடிங்க. நாங்க அது வரைக்கும் டான்ஸ் ஆடி மத்த ஆவிகளோட கவனத்தை திசை திருப்புறோம்.
இந்த கெட்டப்ப போட்டா ஒரே சிரிப்பு சிரிப்பா வருதே. இந்த சுக்கி ஆவியை விட பெரிய சக்தி இந்த உலகத்திலேயே கிடையாதுடா.
I am coming for you.
Who are you?
You are? First tell that.
<laughs> I am the captain of the ship.
Captain of the shipனா கப்பல் ஓட்டுறவிய தானே?
Now tell me, who are you?
I am a ghost.
Hmm? I haven't seen you here.
Because I am a new admission.
What? New admission? Our ship has sunk 92 years before. How dare you tell me that you are a new admission?
I am not a new admission. I am change dress for the dance party.
<laughs> Oh, changing the dress for the party? Enjoy the party. Dance, dance, dance. <laughs>
ஆத்தாடி ஆத்தா, இங்கிலீஷ் தெரிஞ்ச நாமளே இந்த பாடுபடுறோம். அப்போ இங்கிலீஷ் தெரியாத எங்க மம்மி என்ன பாடுபட போறாவளோ?
Avvai Shanmughi.
The wig at the top of your head looks very, very amazing.
Yeah, also the ribbon looks stylish and more fantastic and more realistic as well. It looks great and fits in your top of your wig.
Avvai Shanmughi.
எப்படி சிக்கிருக்க பாத்தீலாப்பா? The dress also looks very colorful and a bobby top on it. It looks very fantastic. Can you tell where the dress you have purchased from?
Yeah, I have also visited the most famous London stores and the shopping malls, but I haven't found a single dress like this, and this costume looks very fantastic. Where have you bought this from?
யாதோ புசு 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 புசுங்காவ, ஒண்ணுமே புரியலையே. யாதோ இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரில இருக்கு.
Happy birthday to you.
Oh, the birthday song. Come on, let's dance.
Dance,
dance. <laughs> ஆமா ஆமா, டான்ஸ் டான்ஸ். ஓட்டமா ஓடுங்க, ஓட்டமா ஓடுங்க. நல்ல வேளை ஓடிட்டாளுவ. இப்ப நாம அந்த பாட்டுல தேட வேண்டிதான். அடடடடா, அது அனபெல்லாவை எந்த பாட்டில் அடைச்சு வச்சிருக்காவளோ தெரியலையே. இப்படி கஜமுஜான்னு இருக்கே, இதுல எங்க தேடி கண்டுபிடிக்கிறது?
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், அனபெல்லாவை தேடுகிறேன். வா வா வா.
Teresa, we are hungry. கொஞ்சம் பொறுத்துக்கங்க. அவங்க டான்ஸ் ஆடி டயர்டாகி நின்னாங்கன்னா நின்ன அடுத்த நிமிஷம் அவங்கள சாப்பிட்டுருங்க.
என்னது, டான்ஸ் ஆடுறத நிப்பாட்டுனா அடிச்சு சாப்பிட்டுருவாங்களா?
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டெருமை மாட்டிக்கிட்டான்.
ஏ ஆண்டவா, விட்டா என் பேத்தி வள்ளி விடிய விடிய ஆட சொன்னாலும் ஆடுவாளாட்டுக்கே. என்னாலலாம் இவள மாதிரி ஆடிக்கிட முடியாது. ஐயா, கோஸ்ட் கோபாலர்மா, கோஸ்ட் கோபாலர்மா, ஏ வருமா, ஏ குருமா.
ஆ சிக்கிட்டு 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 சிக் சிக்கிட்டு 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 ஜிக் சிக்கிட்டு ஜிக் ஜிக்கிட்டு ஜிக் ஜிக்கிட்டு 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 டோய். ஆ டட்டான் டட்டான் டான் டட்டான் டடடட்டான் டான் டட்டான் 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 டான் டட்டான் டான்.
ஏ பாவியா, நம்மள காப்பாத்துவான்னு பார்த்தா ஜிகிடு ஜிகிடுன்னு ஆடிட்டு இருக்கிறான். ஆஹா.
என்ன நம்புங்கம்மா, இந்த கோஸ்ட் கோபால் வர்மா உங்க எல்லாரையும் காப்பாத்துவான்.
அதோ அந்த ஆயா டான்ஸ் ஆடுறத நிப்பாட்டிட்டான்னு நினைக்கிறேன். போய் அவளை அடிச்சு சாப்பிடுங்க.
இல்ல இல்ல, நான் ஆடுறேன், நான் ஆடுறேன். ஆடாரம்மா ஆடாரு, ஆடாரம்மா ஆடாரு, ஆடாரம்மா ஆடாரு, ஆடாரம்மா ஆடாரு. ஏ ஆண்டவா, அந்த காட்டு பூதம் அந்த அனபெல் ஆவிய இன்னுமா கண்டுபிடிக்காம இருக்கிறா.
அம்மாடி, ஒருவேளை இதுதான் அந்த பாட்டிலா இருக்குமோ? ஐயா கோபாலர்மா தம்பி, அந்த அனபெல்ல ஆவிய பாட்டில் அடைச்சிருக்கேன்னு சொல்றிய, ஆனா அது எந்த பாட்டில்னு என்னடியா கண்டுபிடிக்கிறது?
அந்த பாட்டிலோட மூடி பகுதியில ஒரு மந்திரிச்ச மஞ்சள் கயிறு கட்டியிருக்கும்.
பாட்டில் மூடிக்கிட்ட மஞ்சள் கயிறு அப்படின்னா அனபெல்லா ஆவிய கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.